Hello guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா molly fish care பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நம்ம ஃபிஷ் ரூம்லேயே ஒரு molly fish குட்டி போட்டுருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த ஃபிஷ்ஷை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதே சமயம் இல்லாமல் கொஞ்சம் சேஞ்சு, இன்னொரு மாலியும் பிளாக் மாலியும் குட்டி போட்டிருக்கு. அதே சமயம் இன்னொரு கப்பியும் குட்டி போட்டிருக்கு. அதுவும் நான் எல்லாருமே செப்பரேட் பண்ணி ஒரு சின்ன கண்டெய்னரில் வச்சுருக்கேன், ஓகேங்களா. அதை நான் காட்டுறேன், அப்படியே கேர் வீடியோவாகவும் சொல்லிடுறேன், ஓகேங்களா. அதை வந்து அதுக்கு நான் வந்து ஹிக்காரி ஃபர்ஸ்ட் பைட் ஃபுட் தான் போடுறேன். அதை நல்லா எவ்வளோ விரும்பி சாப்பிடுதோ அதெல்லாம் இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ கன்ஃபார்மாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் molly fish குட்டி போட்டுடுச்சுன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், உங்கள் டேங்கில் குட்டி மிதக்கும்ல, அந்த குட்டியை வந்து நீங்கள் தனியாக செப்பரேட் பண்ணணும், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு தனியாக செப்பரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரோ இல்லை வேறு ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு ஃபிஷ் டேங்க் இருந்தாலோ இல்லை இந்த மாதிரி டப்பு இருந்தால் கூட நீங்கள் செப்பரேட் பண்ணி வைங்க, ஓகேங்களா. அதில் குட்டி மட்டும் தான் இருக்கும், ஃப்ரைஸ் மட்டும் தான் அதில் இருக்கணும், ஓகேங்களா. செப்பரேட் பண்ணிட்டு குட்டி போட்ட ஒரு 3 நாள் மேக்ஸிமம் 3 டேஸ் எதுவும் சாப்பிடாது, ஓகேங்களா. உங்கள் ஃப்ரைஸ் வந்து எதுவும் சாப்பிடாது. அது வந்து நீங்கள் போட்டாலும் ஃபுட்டு போட்டாலும் எதுவும் சாப்பிடாது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் 3 டேஸ் கழித்து நீங்கள் வந்து நார்மல் அக்வேரியம் ஃபுட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் நல்லா ஸ்மாஷ் பண்ணி ஒரு பவுடர் மாதிரி ஆக்கி அதுக்கு போடுங்க, ஓகேங்களா. பவுடர் மாதிரி ஆக்கி போட்டிங்கன்னா அது கன்சியூம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா. நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அது என்ன சொல்கிறது, அது சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா. அதனால் நீங்கள் பவுடராக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸி. இந்த நார்மல் அக்வேரியம் ஃபுட் மட்டும் தான் போடணுமா அப்படின்னு இல்லை, ஹிக்காரி ஃபர்ஸ்ட் பைட் ஃபுட்டு கூட போடலாம். நான் இந்த ஃபுட்டோட ரிவ்யூ நான் நம்ம சேனலில் இருக்கும், நான் வேணால் மேலே ஐ கார்டு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பரான ஃபுட்டு. இந்த ஃபுட்டு தான் நான் இப்போது கொஞ்ச நேரத்துக்கு போட்டேன். அது எப்படி போட்டேன், அது எப்படி சாப்பிடுதுன்னு நீங்களே பாருங்கள்.
கைஸ், அதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து ஃபிஷ்ஷை வந்து இப்போ உங்கள் ஃப்ரைஸை வந்து நீங்கள் இன்னொரு டேங்கில் செப்பரேட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த டேங்க்கில் வந்து இருக்கிற வாட்டர் ஏஜ்டு வாட்டராக இருக்கணும், ஓகேங்களா. அப்படி ஏஜ்டு வாட்டராக இல்லைன்னா உங்கள் ஃப்ரைஸ்க்கு வந்து பெரிய ஆபத்து அது, ஓகேங்களா. நீங்கள் வந்து உங்கள் டேங்க்கில் வர வாட்டர் வந்து ஏஜ்டு பண்ணி ஊற்றுங்க, ஓகேங்களா. நல்லா மோட்டர் ஓட விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஒரு 1 hour, நீங்கள் டேங்க் சைஸை பொறுத்து தான் இருக்கும், ஓகேங்களா. உங்களுக்கே தெரியும், பார்க்கும்போதே தெரியும். மோட்டர்லாம் ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரைஸை விடுங்க, ஓகேங்களா. நீங்கள் உடனே விடாதீங்க, அப்படி பண்ணக்கூடாது, ஓகேங்களா. இப்போ நானே வந்து ஏஜ்டு பண்ணிட்டு தான் விட்டுருக்கேன். கூட கொஞ்சம் பிளான்ஸ்லாம் போட்டிருக்கேன். ஏன்னா மழை பெய்யுது, டெம்பரேச்சர்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது ரொம்ப குளிராக இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் பிளான்ஸ் போட்டிருக்கேன். பிளான்ஸ் போட்டால் கொஞ்சம் தண்ணியோட டெம்பரேச்சர் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணும், ஓகேங்களா. ஓகே, அடுத்து வந்து என்னன்னா என்ன ஃபுட்டு போடணும், எப்படி போடணும்னு சொல்லியாச்சு இப்போ, ஓகேங்களா. அதை எப்போ எப்போ போடணும்னா பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை கூட போடுங்க. மேக்ஸ் எனக்கு தெரிஞ்சு 2 வேளை போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 3 வேளை கூட போடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் வந்து 2 வேளை தான் போடுவேன், ஓகேங்களா. 2 வேளை போடுங்க, நல்லா உங்கள் ப்ரைஸ் வளரும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் ஓவர் ஃபீடிங் பண்ணிடாதீங்க. சும்மா அடிக்கடிக்கு போய் ஒரு நாளைக்கு 5 தடவை 6 தடவைனா போடாதீங்க, அது ஃப்ரைஸ் தான், ஓகேங்களா. உங்கள் தண்ணியும் அதை ரொம்ப இது பண்ணிடும், ஓகேங்களா. நீங்கள் பவுட்ராக போடுறதுனால உங்கள் தண்ணியை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணும், ஓகேங்களா. அந்த அமோனியா அதிகமாகிடும். அதை கண்டென்ட், அமோனியா கண்டென்ட்டு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணணும், ஓகேங்களா. அதுக்காக தான் ஒரு நாளைக்கு 2 வேளை போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், ஓகேங்களா. நான் ஒரு நாளைக்கு 2 வேளை தான் போடுவேன், எனக்கு நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கும், ஓகேங்களா. நல்லா குட்டியெல்லாம் ரெஸ்கியூ ஆகிடும். கைஸ், இப்போது இன்னொன்று என்னென்னா, இந்த ஃபிஷ்ஷஸ்க்கெலாம் வந்து என்ன சொல்கிறது, அதான் லைவ் ஃபுட்டு அந்த மாதிரிலாம் ஃபீட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, மைக்ரோவாம்ஸு, இன்ஃபோஷியா, டாஃப்னி அந்த மாதிரிலாம் ஃபீட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வேணும்னா ஃபீட் பண்ணுங்கள். ஆனால் இதுக்கு வந்து பெல்லட்ஸே போதும் எனக்கு தெரிஞ்சு. இது மாலி, அதாவது மாலி ஃபிஷ்ஷஸ்க்கு மட்டும் தான் சொல்கிறேன். மாலி ஃபிஷ்ஷஸ்க்கு, molly fish ஃப்ரைஸுக்கு பில்லட்ஸே ஓகே, ஓகேங்களா. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் போடுங்க, அதுக்குன்னு கல்ச்சர்லாம் பண்ண தேவையில்லை. இந்த ஃபிஷ்ஷஸ்க்குன்னு ஒரு கல்ச்சர்லாம் பண்ண தேவையில்லை. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் போடலாம், ஓகேங்களா. நான் வந்து மேக்ஸிமம் பில்லட்ஸ் தான் போடுவேன், ஓகேங்களா. பில்லட்ஸ் போட்டே நல்ல ஒரு க்ரோத்து, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது.
கைஸ், இன்னொன்று என்னென்னா, உங்கள் டேங்க்கில் வந்து ஆல்கே ஃபார்ம் ஆகிருந்தா அந்த ஆல்கேஸை கூட ஈட் பண்ணி வாழும், ஓகேங்களா? இதுக்கு வந்து ஆல்கேஸ் கூட ஒரு நல்ல ஃபுட்டு தான். ஆல்கே கூட ஈட் பண்ணி வாழும். இந்த டேங்க்கில் வந்து எந்த ஆல்கேவும் ஃபார்ம் ஆகலை இப்போதைக்கு. இப்போதைக்கு நான் வந்து நான் ஃபுட்டு போட்டு தான் வளர்த்துட்ருக்கேன், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எத்தனை நாள்னால், இது வந்து ஒரு 5 டேஸ் கிட்டே இருந்த குட்டி, ஓகேங்களா? இதில் வந்து நியூவாக நேற்று பிறந்த குட்டியும் ஒரு சிலது இருக்குது, அதெல்லாம் கீழே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? இது வந்து 5 டேஸ் ஆன குட்டிலாம் இங்கே இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா 5 டேஸ் அந்த மாதிரி தான் ஆயிருக்குது, ஓகேங்களா? அது இதெல்லாம் வந்து நான் ஃபுட்டு தான் போட்டுட்ருக்கேன், நார்மல் அக்வேரியம் ஃபுட்டு, அதுக்கப்புறம் ஹிக்காரி ஃபுட்டு. ஏன் ஹிக்காரி ஃபுட்டு எப்பயுமே போடலன்னா, என்கிட்ட கம்மியாக தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. என்ன சொல்கிறது, லாக்டவுன் டைமில் அவைலபிளாக இருக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து சேமித்து நார்மல் அக்வேரியம் ஃபுட்டும் இந்த நார்மல் அக்வேரியம் ஃபுட்டும் அந்த ஹிக்காரி ஃபுட்டும் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், ஓகேங்களா? இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த ஃப்ரைஸ்க்கு வந்து எப்படி டேங்க் சேஞ்ச் பண்ணுறதுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க ஒரு சில பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அது எப்படின்னா, இப்போது இந்த கண்டெய்னரில் நான் ஃபிஷ் வச்சுருக்கேன், ஓகேங்களா? இந்த கண்டெய்னர்லேருந்து நான் தண்ணி மாற்றணும்னா என்ன பண்ணுவேன்னா, வேறு ஒரு கண்டெய்னர் அதில் வந்து தண்ணி கொஞ்சம் எடுத்து இந்த தண்ணியே எடுத்து அதில் ஊற்றிட்டு இந்த ஃபிஷ்ஷெல்லாம் பிடிச்சி அதில் போட்டுருவேன், ஓகேங்களா? இந்த என்ன நல்லா கேட்டுக்கோங்க, இந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுவேன், இந்த ஓல்டு வாட்டர் தான் யூஸ் பண்ணி அதில் போட்டு இந்த ஃபிஷ்ஷெல்லாம் அதில் போட்டுருவேன், ஓகேங்களா? இப்போ வந்து இந்த கண்டெய்னரில் எந்த ஃபிஷ்ஷும் இருக்காது, பிளான்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவேன். இதில் வந்து இப்போது தண்ணி அழுக்கான வாட்டர் மட்டும் தான் இருக்கும். அந்த வாட்டரை வந்து நான் ஊற்றிட்டு அதான் கொஞ்சோண்டு கம்மியாக இருக்கும், அந்த வாட்டரை நான் ஊற்றிட்டு இந்த இதை நல்லா கழுவிட்டு இதை கொண்டு வந்து புதுசாக இன்னொரு வாட்டரை ஆட் பண்ணி அதில் மோட்டர், அதாவது மோட்டர் ஓட விட்டுட்டு நல்லா ஏஜ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா மோட்டர் விட்டுட்டு ஏஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அந்த ஓல்டு வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓல்டு வாட்டரை கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணுவேன், ஓகேங்களா? உங்களை முடிஞ்ச அளவுக்கு அழுக்காகாத மாதிரி கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஆனால் கன்ஃபார்மாக ஓல்டு வாட்டர் மிக்ஸ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஃப்ரைஸ் எல்லாம் அதில் விட்டுருவேன். ஆனால் நல்லா கேட்டுக்கோங்க, நியூ வாட்டர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏஜ் பண்ணிட்டு தான் விடணும், ஓகேங்களா வாட்டரை. ஓகே, இதுதான் சொல்லணும்னு நினச்சேன்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு வேறு ஏதாவது சஜஷன் வீடியோ இருந்தால் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அதே சமயம் உங்களுக்கு molly fish கேரை பற்றி உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்க படித்து பயனடைவாங்க. ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ கன்ஃபார்மாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Okay, be strong, be different, be you. Thank you.